நடுவர்களே கேளுங்க, ரெண்டாவது தங்கச்சிக்கும் திருமணம் முடிஞ்சு போயிடும்.
ஆ ஆ
ஊருக்கு வரும்போது கல்யாணம் பண்ணிடலான்னு அவனுக்கும் ஒரு ஆசை இருக்கும். அப்பா அம்மா சொல்லுவாங்க, தங்கச்சி மட்டும் ஒருத்தி இருக்காடா, அவளையும் கடத்திட்டா நம்ம கடமை முடிஞ்சு போகட்டான்னு சொன்னப்புறம் அதையும் அவனோட கனவை அழிச்சுக்கிட்டு திரும்பவும் வெளிநாட்டுக்கு போறான்.
ஆ
நடுவர்களே, தங்கச்சி கல்யாணமும் முடிஞ்சு போகுது.
ஆ
35 வயசு 36 வயசுல ஊருக்கு திரும்பி வர்றான்.
ஆ
அவனுக்கு யாரும் பொண்ணு கொடுக்க தயாரா இல்லை.
ஆ ஆ ம்
வயசாகி போச்சு, 38 வயசாச்சு. இவனுக்கு எப்படி பொண்ணு கொடுக்கறதுன்னு பொண்ணை பெற்றவங்க எல்லாரும் யோசிக்கிறாங்க. கல்யாணமே இல்லாம எத்தனை முதிர் கண்ணர்கள் இப்போ, முதிர் கண்ணி மட்டுமா இல்லையா, எத்தனை ஆண்கள் கல்யாணம் ஆகாம அலைஞ்சு திரியிறாங்களா? காரணம் யார் நடுவர்களே?
எத்தனை முதிர் கண்ணர்கள்.
குடும்பம். எவ்வளவு நாள் தான் நீங்க கல்லி கல்லினே சொல்லிட்டு இருப்பீங்க.
இந்த வார்த்தை நீ தமிழ்லேயே கண்டுபிடிக்க முடியாது.
அந்த காலத்துல முதிர் கல்லி கல்லில நாங்க போய் எப்ப பேர் வாங்குறது?
இனி மாத்திருங்க எல்லாரும் தயவு செய்து.
ஆமா,
இப்போ எல்லாம் முதிர் கண்ணர்கள் இல்லைன்னா முதிர் கள்ளர்கள்னையா சொல்லுங்க.
கண்ணர்கள் கள்ளர்கள் சொல்ல பேரு மாறி நடுவர்களே.
ஏன்னா கள்ள முழி முழிச்சுக்கிட்டே திரிவான் பார்த்துக்கிடுங்க, பாம்போல இருக்கும்.
கள்ளர்கள்
சார் எனக்கு பொண்ணு தரவே இல்லை சார், தரமாட்டேங்கானு சார், நான் ஒன்றுமே நீ ஏதோ
கல்யாண நடுவர்களே, ஆம்பளைக்கு கல்யாணம் ஆகாம இருக்கிறதுக்கு குடும்ப பொறுப்பு தான் நடுவர்களே காரணம். அவனோட தொழில் காரணம் இல்ல, அழகு காரணம் இல்ல, குடும்ப பொறுப்புக்காக அவன் வாழ்க்கையை இழந்துட்டா, அது ஒண்ணுதான் நடுவர்களே காரணம்.
ஆ
சரி, அதுவும் முடிஞ்சு போச்சுப்பா. தங்கச்சி 3 பேருக்கும் கல்யாணம் முடிஞ்சு போச்சு.
ஆ
அதுக்கப்புறம் அந்த தங்கச்சிக்கு ஒரு குழந்தை பிறக்கும்.
ஆ
அவன் கடமை ஒரு நாள முடியாத நடுவர்களே.
ஆ
அப்பவும் அப்பா ஸ்தானத்துல இருந்து அந்த தங்கச்சிக்கு பிறந்த குழந்தைக்கு எல்லா சீரையும் இவன் தான் செய்வான்,
அப்பாவுக்கு செய்யானே இல்லையா? ஆனால் அப்பாவுக்கு ஸ்தானத்துலேருந்து எல்லாம் செய்யும்.
எல்லாம் செய்வான்.
ம்
எல்லா செலவையும் கடன் வாங்கி செய்வான்.
ஆ
மானூத்து மந்தையில மாங்குட்டி பெத்த மயிலே, பொட்ட புள்ள பிறந்ததுன்னு பொலிகாட்டில் கூவும் குயிலே, தாய் மாம சீர் சுமந்து வாராண்டி, அவன் தங்க கொலுசு ஒண்ணு தாராண்டி, சீரு சுமந்த சாதிசனமே ஆறு கடந்தா ஒருவருமே, ஆட்டுப்பால் குடிச்சா அறிவழிஞ்சி போகுமுன்னு, எருமை பால் குடிச்சா எப்போ வந்து சேருமுன்னு, காராம்பசு வாங்கி வாராண்டி தாய் மாமே, வெள்ளிச்சம்பு செஞ்சா விளக்கி வைக்க வேணுமுன்னு, தங்கத்தில் செம்பு செஞ்சு தாராண்டி தாய் மாமே, பச்சை உடம்பு காரி பார்த்து நடக்க சொல்லுங்க, ஈயரும்பு அண்டாம எட்டி இருக்க சொல்லு, மச்சான ஈர துணி கட்டி இருக்க சொல்லு, மானூத்து மந்தையில மாங்குட்டி பெத்த மயிலே, பொட்ட புள்ள பிறந்ததுன்னு போலிகாட்டில் கூவும் குயிலே.
ஆ ஆ சா.
நடுவர்களே, அவ்வளவு சீரையும் செய்கிறது ஆம்பளை நடுவர்களே.
ஆ ஆ
ஆனா இந்த குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி கல்யாணம் முடிஞ்ச புதுசுல இந்த பாட்டி, ஊர்ல உள்ள பாட்டி எல்லாம் அந்த பொண்ணு முடிஞ்ச கல்யாணம் முடிஞ்சு வரும்போது கேட்பாங்க பார்த்தீங்களா, ஏதாவது புழு பூச்சி உண்டாச்சா அப்படின்னு கேட்பாங்க.
ஆ ஆ ஆமாம்.
புழு பூச்சினா என்ன தெரியுமா நடுவர்களே?
என்னது?
புழுன்னா ஆம்பளை பிள்ளை, பூச்சின்னா பொம்பளை பிள்ளை.
ஆ. ஓஹோ.
ஏன்னா அந்த புழு வந்து எத்தனை வருஷம் ஆனாலும் அதே இடத்த தான் சுற்றி சுற்றி வட்டம் போட்டுக்கிட்டு இருக்கும், அதே இடத்துல இருக்கும்.
ஆ. அதிலே இருக்கும், ஆ ஆ
ஆனால் பூச்சி பூச்சியாக இருக்கும், ரெக்க முடிச்ச உடனே பறந்து போயிடும்.
எல்லாத்தையும் பூச்சிக்கிட்டு அந்தால பறந்து போயிடும்.
ஆமாம், பூச்சிக்கிட்டே பறந்து போயிடும்.
வீட்டில் இருக்கிறதெல்லாம் மிச்சம் மீதியெல்லாம் பூச்சி எடுத்துகிட்டு போயிடும்.
ஆமா நடுவர்களே, நடுவர்களே, பெண் குழந்தை சின்ன வயசுல இருக்கும்போது அப்பா மேல பாசத்தை காமிக்கும், வயசுக்கு வந்தப்புறம் அம்மா மேல பாசத்தை காமிக்கும், கல்யாணம் முடிஞ்சப்புறம் கணவன் மேல பாசத்தை காமிக்கும், கல்யாணம் முடிஞ்சு குழந்தை பிறந்தப்புறம் பாசத்தை குழந்தை மேல காமிக்கும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
உங்க பாசம் ஒரு நிலையா இருக்கவே செய்யாது.
ஓஹோ.
ஆனா ஆம்பளை பிள்ளை அப்படி கிடையாது நடுவர்களே.
ஆ
கல்யாணத்துக்கு முன்னால இருந்து பிறந்ததுல இருந்தே அவனுக்கு நேரடியா அப்பா கிட்ட போய் கட்டி பிடிச்சு முத்தம் குடிக்க தெரியாது, அப்பா கூட ஆசையா இருந்து பேச தெரியாது.
ஆ ஆ
ஆனா எல்லா பாசத்தையும் மனசுக்குள்ளால வச்சுக்கிட்டு கடைசி வரைக்கும் அந்த பாசம் மனசுக்குள்ளேயே இருந்து மறைஞ்சு போகுது.
ஆ ஆ ம்
ஆனா பொம்பளை பிள்ளைங்க அப்படி கிடையாது. ஐயா, கல்யாணம் முடிஞ்ச உடனே உங்க இன்சியலையே நீங்க மாத்திரீங்களே, உங்களால எப்படி நிலையான பாசத்தை கொடுக்க முடியும்?
ஆ முடியாது இல்லாமா? நீங்கள் கல்யாணம் முடிஞ்ச உடனே பேரை பின்னாடி அவருக்கு பேரை சேர்த்துறீல்ல, மாற்ற வேண்டியது இருக்கா இல்லையா?
நடுவர் அவர்களே, ஒரு ஆண் பிள்ளை இருக்கான் தெரியுமா, அப்பம் பேச்ச கேட்க மாட்டான் தான்.
நீங்களாவது பேரை தான் மாற்றினீ. ஏன்னா ஆம்பளை அப்படி அவனே மாறிடுவான். பொண்டாட்டி பேச்சை கேட்டு நிறைய பேர் மாறிடுவான் தானே.
நடுவர்களே, இது வந்து அந்த காலத்துல இருந்து இது ஒரு பெரிய தப்பான குற்றச்சாட்டு. நடுவர்களே, அந்த காலத்துல இருந்தே பொண்டாட்டி பேச்ச கேட்டு மாறுவான், பொண்டாட்டி பேச்ச மாறான்னு ஒரு தப்பான குற்றச்சாட்டு இருக்கு நடுவர்களே.
ஆ ஆ
எங்க அப்பா அம்மாவை நான் நல்லா பாத்துக்கணும்னு ஆசைதான் ஐயா.
ஆ
நான் காலையில வேலைக்கு போறேன்னா ராத்திரி 8 மணி 9 மணிக்கு வீட்டுக்கு வரையா.
ஆ
வாரத்துக்கு முன்னாடி சண்டாளி இவா படுத்தக்கூடிய பாடல எங்க அப்பாவும் அம்மாவும் அந்த 12 மணி நேரம் சிக்கி தவிக்க கூடாதுன்ற காரணத்தினாலதான் அவங்க எங்கேயாவது ஒரு இடத்துல சந்தோஷமா இருக்கட்டுன்னு போய் இருக்கிறான்.
ஆ
அவன் சந்தோஷத்தை இழந்துதான் அவங்க அப்பா அம்மா ஒரு முதியோர் இல்லத்துல விடுறான் நடுவர்களே. வீட்டுல இருக்கும்போது இவன் உயிரோட சண்டாளி கொன்னாலும் கொன்னுருவா,
எவ்வளவு நல்ல எண்ணம். முதியோர் இல்லத்தில் விடுறதுக்கு ஒரு நல்ல காரணம் இருக்கு பாத்தியா?
வேற வழி இல்லாம நடுவர்களே
மனைவிக்கு கட்டிய மனைவிக்கு தொந்தரவு தாங்க முடியல, அங்கேயாவது சந்தோஷமா இருக்கு.
அங்கேயாவது நிம்மதியா உயிரோட இருந்துட்டு போட்டு நடுவர்களே, எப்படி நீங்க எங்களை குறை சொல்ல முடியும்?
சட்டை கிழிஞ்சிருச்சா அதை தச்சி மூடிச்சிடலாம், நெஞ்சு கிழிஞ்சிருச்சே இது எங்க முறையிடலாம், காவிரி கங்கை ஆறுகள் போலே கண்களில் நீரும் வந்தாடு, எடுத்தவத்தா என்னையும் தத்து கொடுத்து புட்டா, பெத்த கடனுக்கு தான் என்ன வித்து வட்டிய கட்டி புட்டா.
நடுவர்களே, ஆம்பளை பிள்ளைங்க என்னைக்கும் அப்பா பேச்ச கேட்க மாட்டான் தான்.
ஆ
ஆனா அப்பாவுக்கு ஒண்ணுன்னா எவன் பேச்சையும் கேட்க மாட்டான் நடுவர்களே.
அவன் ஆம்பளை பிள்ளை.
ஆமா, ஒரு அப்பா ஒரு தைரியமா ஒரு இடத்துல போய் பேசுறாங்கன்னா என் பையன் பின்னாடி இருக்கான்ற தைரியத்துல பேசுவாங்க நடுவர்களே.
ஆ ஆமா.
ஆனா ஒரு பொண்ணை பெத்தவரை பாருங்க, பொண்ணை பெத்துட்டோம் பொறுமையா தான் போகணும், பொண்ணை பெத்துட்டோம் பொறுமையா தான் போகணும்.
ம் ஆ
தன்னோட சுயமரியாதையெல்லாம் இழந்து இன்னொரு இடத்துல கை கட்டி நிற்கக்கூடிய தர்ம சங்கடமான நிலைமை பொண்ணை பெத்தவர் தான் நடுவர்கள்.
அத அந்த பொண்ணை பெற்றவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்க தெரியுமில்ல? பொண்ணை பெத்துட்டேன், வயிற்றுல நெருப்பை கட்டி வச்சிருக்கேன், இனிமே இந்த நெருப்பை எவனுக்கு தலையில கொளுத்தி உள்ளாவனு பார்த்துக்கிட்டே இருப்பான்.
கெட்டிக்கிட்டு இருக்கேன்.
நடுவர்களே, ஆமா நடுவர்களே, ஒரு பெண்ணை கெட்டி கொடுக்கறது வரைக்கும் அந்த தகப்பன் வந்து நீங்க சொன்ன மாதிரி எவ்வளவு எத்தனை கஷ்டங்களை தாண்டி வரான் நடுவர்களே.
ஆ ஆமாம்
ஆனா அந்த சுமையெல்லாம் ஒரு ஆண் பையன் மேலதான் இறக்கி வைக்கிறாங்க. இது இல்லை நீங்க சொல்ல முடியுமா?
ஆமாம்.
நடுவர் அவர்களே, உண்மையிலே நடக்கக்கூடிய சம்பவம்.
ஆ
ஒரு பொம்பளை பிள்ளைங்க இப்போ ஆடை சுதந்திரம் சொல்லிட்டு அது ரொம்ப நாசமா போய்கிட்டு இருக்கு.
ஆ
பெத்த அப்பா கேட்க முடியாது, கேட்டா பிள்ளைங்க வந்து அதை சிரிச்சே சமாதானப்படுத்திடும்.
ஆ ஆ ஆ
பெத்த அம்மா கேட்க முடியாது, எதிர்த்து பேசுறோம். ஆனா அண்ணன் அந்த வீட்டுக்குள்ளால வரும்போது ஒரு பொம்பளை பிள்ளை அந்த மாதிரி போக முடியாது. எங்க போற, என்ன ட்ரெஸ் இது, ட்ரெஸ்ஸை மாத்திட்டு போ, சால் எடுத்து போட்டுட்டு போ சொல்லும் போது மறுத்து பேச முடியுமா?
ஆ ஆ ஆ
அப்பாவுக்கு மேல ஒரு தைரியமான ஒரு வார்த்தையை விடுறது அது ஆண் பிள்ளை நடுவர்களே.
சபாஸ் சபாஸ்.
என் தங்கச்சியை கூட இன்னைக்கு கூட்டிட்டு வந்தது, பைக்கில் கூட்டிட்டு வந்தேன், என் கண்ணால பார்த்தேன்.
ஆ
என்னதான் அம்மான்னு பேச வந்தாலும் அப்பா ஸ்தானத்துல இருந்து அண்ணன் கூட கொண்டு இறக்கி விடுறானா, அது யார் நடுவர்களே?
அண்ணன் ஒரு கோவிலம்மா.
ஆமா, இல்லைன்னு சொல்ல முடியுமா?
ஆ ஆ
இப்படிப்பட்ட இவ்வளவு ஆனா எல்லா சந்தோஷத்தையும் ஏத்துக்கிட்டு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம அந்த சைடுக்கு பேச வந்திருக்கிறது என்னன்னு எனக்கு சொல்ல முடியல நடுவர்களே. எனவே சொல்ற நடுவர்களே, எந்த வகையிலும் பெற்றோரையும் குடும்பத்தையும் சேர்த்து பேணி பாதுகாப்பது ஆண் பிள்ளைகளை ஆண் பிள்ளைகளை என்று கூறி பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சபாஸ். ஒரு ஆம்பளை ஒரு அண்ணனாக இருந்து, ஒரு தாய் மாமனாக இருந்து, அப்படிதானே, ஒரு தம்பி அண்ணனாக இருந்து என்னெல்லாம் செய்கிறாங்கங்கக்கூடியதை சொன்னான். இதுக்கெல்லாம் நீங்கள் தான் பதில் சொல்லணும். அப்பா ஸ்தானத்திலே இருக்கான், அப்பாவை போற்றி அதுவே அவருக்கு ரிலாக்ஸ், பெரிய ஒரு இதுதானே, சந்தோஷம் தானே. என் பிள்ளை எல்லாத்தையும் பார்த்துக்கிடான், என் பிள்ளை எனக்கு பதிலாக நிற்கான் அப்படிங்கக்கூடியது எவ்வளோ பெரிய சந்தோஷம். அப்போ அந்த அப்பாவுக்கு ஸ்தானத்தில் அவன் இருக்கான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாங்கம்மா தங்க பாரதி அவர்கள் உடனடியாக.
நடுவர் அவர்களே.